இந்தியாவுக்கு எதிரான அமெரிக்காவின் சூழ்ச்சி. பகலில் இந்திய பிரதமருக்கு பிறந்த நாள் வாழ்த்து, இரவில் NATO மற்றும் ஜியோ நாடுகளுடனான பேச்சுவார்த்தை என இரட்டை வேடம் போடும் அமெரிக்கா. திடீரென NATO நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த என்ன காரணம்? இந்தியாவின் ஐம்பது சதவீத வரி விதிப்பால் இந்திய மற்றும் அமெரிக்க இடையிலான பரஸ்பர உறவில் விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த மாதம் அமெரிக்கா அதன் வர்த்தக நாடுகளின் மீது வரி விதிப்பை அதிகரித்து உத்தரவிட்டிருந்தது. அதில் அமெரிக்கா இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் மீது முதலில் இருபத்தி ஐந்து சதவீத வரியை விதித்தது. பிறகு இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என சொல்லி மேலும் இருபத்தி ஐந்து சதவீத வரியை விதித்தது. இதனால் மொத்தமாக இந்திய பொருட்கள் மீதான இறக்குமதி வரியை ஐம்பது சதவீதமாக உயர்த்தி அமெரிக்காவின் ட்ரம்ப் அரசு அறிவித்திருந்தது. இந்த வரி விதிப்பின் காரணமாக இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் வர்த்தகம் அதிக அளவில் பாதிக்கப்பட்டு வேலை இழப்பு போன்ற பிரச்சனைகளை இந்தியா சந்திக்க நேரிட்டது. இந்த வரி விதிப்பை குறைப்பது பற்றி இந்தியா அமெரிக்காவிடம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்த நிலையில் அமெரிக்கா தனது வரி விதிப்பிலிருந்து இன்னும் பின்வாங்கவில்லை. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்காகத்தான் அமெரிக்கா இந்தியா மீது ஐம்பது சதவீத வரியை விதித்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு புறம் இருக்க, அமெரிக்காவின் கருவூல செயலாளரான ஸ்காட் பென்சன் ஜி செவன் மற்றும் NATO நாடுகளுடன் இணையவழி சந்திப்பை நடத்தியுள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கூட்டத்தில் இந்தியா மீதான வர்த்தக தடை குறித்து பேசப்பட்டதாக தெரிகிறது. ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தி வருவது நாம் அனைவரும் தெரிந்த ஒன்றே. இதில் ரஷ்யாவிடமிருந்து சீனாவும் இந்தியாவும் தான் அதிகப்படியான கச்சா எண்ணெய் வாங்குகின்றன. இந்த எண்ணெய் வர்த்தகத்தின் மூலம் ரஷ்யாவிற்கு அதிகப்படியான வருவாய் கிடைக்கிறது. இதன் மூலம் தான் ரஷ்யா உக்ரைன் மீது தொடர்ந்து போரை நடத்தி வருகிறது என்ற குற்றச்சாட்டை அமெரிக்கா முன்வைக்கிறது. இதனால் தான் இந்த அவசர கூட்டமானது நடத்தப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமெனில் ரஷ்யாவுடன் இருந்து எந்தவித வர்த்தகமும் வைத்துக் கொள்ளக்கூடாது எனவும், ரஷ்யாவிடமிருந்து வர்த்தகம் வைத்துக் கொள்ளும் இந்தியா மற்றும் சீனாவின் மீது ஜி செவன் மற்றும் NATO நாடுகள் நூறு சதவீத வரி விதிப்பை அமல்படுத்த வேண்டும் எனவும் அமெரிக்கா கூறியுள்ளதாக தெரிகிறது. இவ்வாறு நூறு சதவீத வரி விதிப்பை அனைத்து ஜி செவன் மற்றும் NATO நாடுகள் இந்தியாவின் மீது விதித்தால் இந்தியாவின் வர்த்தகம் தடைபடும் அபாயம் உள்ளதாகவும், அவ்வாறு நடந்தால் இந்தியாவின் பொருளாதாரத்தில் சரிவு ஏற்படும் என்பதால் NATO நாடுகள் அமெரிக்காவின் இந்த முடிவிலிருந்து பின்வாங்கியுள்ளன. இருப்பினும் இந்தியா மற்றும் சீனாவின் மீது நூறு சதவீத வரி விதிப்பை விதித்து ரஷ்யாவிடமிருந்து மொத்த வர்த்தகத்தையும் தடை செய்ய அமெரிக்கா தயாராக உள்ளதாகவும், இதற்கு NATO நாடுகள் எப்போது ஒப்புதல் அளிக்கிறதோ அதனை உடனே அமலுக்கு கொண்டு வர அமெரிக்க அரசு தயாராக இருப்பதாகவும் அதன் அதிபரான ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே அமெரிக்காவின் வரி விதிப்பிலிருந்து NATO நாடுகள் பின்வாங்கியுள்ளதால் அமெரிக்கா இந்தியாவுடன் மீண்டும் நட்பு பாராட்டுவதற்காக பிரதமரின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்து வரி விதிப்பு குறித்த பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பது போன்று தன்னை காட்டிக் கொண்டுள்ளது. அமெரிக்காவின் இந்த திட்டத்திற்கு இந்தியா என்ன செய்ய போகிறது என்பதையும் இந்த பேச்சுவார்த்தைகள் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.